Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கோவக்காயை வச்சு ரொம்ப அருமையான சுவையில் சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் கோவக்காயை பயன்படுத்தி ஒரு முறை இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கோவக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி முறையில் செய்து கொடுத்தீங்கன்னா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இனி கோவக்காய் வாங்கினாலே இந்த முறையில் தாங்க செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கோவக்காய் ரெசிபியை நீங்களும் இதே முறையில் இதே அளவுகள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ கோவக்காய் செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயை சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். காரத்துக்கு மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இதை மிதமான தீயிலே வச்சு பொன்னிறமாக மாறுற கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கலர் கொஞ்சம் மாறுறதும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள் வந்து வெள்ளை எள் இல்லை கருப்பு எள் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூன் சீரகம், ரெண்டு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்ல கலர் மாதிரி வறுபட்டுருச்சுங்க. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக விட்டு விட்டு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா எண்ணெய் கசிய ஆரம்பிச்சிரும். இப்போ அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர போல் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் கோவக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ கால் கிலோ அளவுக்கு கோவக்காக இது மாதிரி நீல வாக்கில் நல்லா நைஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது கோவக்காய் வெங்காயம் எல்லாமே நல்லா சீக்கிரம் வதங்கி வந்துடுங்க ஒன்று போல். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு மிதமான தீயிலே ஒரு நாலு நிமிஷம் போல் கோவக்காவை வதங்க விடலாங்க. இடையில கலந்து கலந்து விடுங்க மூடியை ஓப்பன் பண்ணி. இப்போ ஒரு நாலு நிமிஷம் போல் கோவக்காவை வதக்கி எடுத்துருக்கேன். இப்போ ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதில் நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ மசாலினுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேருங்க. தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா சுருண்டி வதங்கி வரட்டுங்க கோவக்காய். இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் தண்ணி சுண்டி நல்லா வெந்து வந்துருச்சுங்க கோவக்காய். நல்லா இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வறுத்த பொடி பண்ண பவுடரை சேர்த்துக்கலாங்க. நம்ம எல்லா பொடியும் சேர்த்துக்கலாம், கரெக்டான அளவில் இருக்குங்க. இந்த பொடி தாங்க இந்த கோவக்காவை நல்ல சுவையை கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த kovakka poriyal பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு கூட தொட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். சைடிஷாக தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப அட்டகாசமான சுவையில் kovakkai poriyal இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். kovakka பிடிக்காதவங்களை கூட இந்த முறையில் நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா இனி kovakka வாங்கினாலே இந்த முறையில் செய்ய சொல்லி வாங்கி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுல இந்த kovakkai poriyal நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.